ஆத்துல குளிச்சா வரும் ஊறலு, நமக்கு இன்னைக்கு கிடைச்சது ஆறலு. மார்த்தாண்டம் பாலத்துல நின்று பார்க்கும்போது குளித்துற ஆத்துல சரியான வெள்ளம். நம்ம ஊர்ல இன்னைக்கு மழைக்கும் ஒரு குறவும் இல்லை. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இப்போ ரெட் அலர்ட். ஆத்துல அவ்வளவு வெள்ளம் ஓடிட்டு இருக்கும் போதும் எதுக்கும் பயப்பட மாட்டான்டா கன்னியாகுமரிக்காரன் அப்படின்னு சொல்லி மாதிரி நம்ம ஆளு எல்லாரும் இன்னைக்கு வலை போடல் தான். அதுவும் வீச்சு வலை. கொஞ்ச நேரமா பார்த்தேன் யாருங்க மீன் மாட்டல. அப்பதான் ஒரு தம்பி சொன்னாங்க, ப்ரோ நீங்க வாரம் நீ மீன் மாட்டியாச்சுன்னு. பார்த்தா நல்லா 5 கிலோ சைஸ்ல வளப்ப மீன் அப்படி ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. இன்னொரு பக்கெட்ல விலாங்கு மாதிரி ஒரு மீன் பார்த்தோம். அதுக்கு பேரு ஆறலாம். மீன் நல்லா இருந்தே தருவீங்களா ப்ரோன்னு கேட்டோம். சரின்னு சொல்லிட்டாங்க. டக்குன்னு பைக்கை எடுத்துட்டு நம்ம லட்சுமி தேட்டருக்கு ஆப்போசிட்ல இருக்க அக்வாரியத்துக்கு தான் வந்தோம். அங்க மீன் வெரைட்டி வெரைட்டியா இருந்து அங்கேயே பாதி மீனுங்க ப்ரீடிங் பண்ணி எடுக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து 2 கவரம் வாங்கிட்டு அங்க எங்களுக்கு பிடிச்ச 2 கோணிக்காருக்கையும் வாங்கியிருந்தோம். அந்த அண்ணன் சரியான ஜாலி டைப்பு, நல்லா ஃபன்னா இருந்தாங்க. அப்புறம் அந்த கவர்ல கொஞ்சம் குளத்துல ரெண்டு தண்ணி எடுத்துட்டு மீனை பிடிச்சி உள்ள போடலான்னு பார்த்தா அந்த கேப்ல ஒரு ஸ்லோப்பியா மீன் வர மாட்டி இருக்கு. மீன் நல்லா வள வளன்னு பார்க்க ஈல் மாதிரி இருந்து, கரெக்டா சொல்லலாம் எலக்ட்ரிக் ஈல் மாதிரி இருந்து, கரெக்டா ஆக்சிஜனோட அதை பேக் பண்ணோம். நம்ம ஊர்ல உள்ள எல்லாரும் குளத்துல அவ்வளோ என்ஜாய்மெண்ட். ஆனா நாங்க பைக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுல குழந்தைங்கள்ட்ட காட்டிட்டு பக்கெட்ல அந்த மீனை போடலான்னு பார்த்தோம். மீன் நல்லா வள வளன்னு இருந்துச்சு. மீனை பக்கெட்ல போட்ட பிறகு எடுத்து பார்த்தா மீன் கையில நிக்கல. ஆனா எலக்ட்ரிக்கல் ஈல் இல்ல, கரெக்டா சொன்னா கரண்ட் அடிக்கல. நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல இருக்க அந்த தொட்டியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுல கிடந்த டேங்க் கிளீனர் பெருசையும் ஒரு சின்னதையுமா எடுத்து கவர்ல போட்டுட்டு இந்த ஈலை அதுக்கு உள்ள விட்டுட்டோம். இந்த மீன் எலக்ட்ரிக் ஈலா, ஆரலா, விலாங்கா என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.